விளையாட்டு விபரீதமாகும் என்ற வாக்கியத்திற்கு சரியான உதாரணமாக திகழும் ஸ்மோக்கிங் பிஸ்கட் விளையாட்டால் பார்வை இழப்பு, ஆஸ்துமா, மூச்சு குழாயில் ஓட்டை என பேராபத்துகள் ஏற்படும் என்று எச்சரிக்கிறார்கள் நிபுணர்கள். அது பற்றிய ஒரு சிறப்பு பார்வை.
உலகம் முழுவதும் கடற்கரை முதல் பிரம்மாண்ட பொருட்காட்சிகள் வரை வேகமாக ட்ரெண்டாகி வருகிறது ஸ்மோக்கிங் பிஸ்கட் எனப்படும் கேளிக்கை கொண்டாட்டம். வாயில் போட்டவுடன் வரும் புகையும் அது தரும் உற்சாகமும் மகிழ்ச்சியும் வேடிக்கை மனநிலையை கொடுப்பதால் குழந்தைகள் மட்டுமின்றி பெரியவர்களும் ரசித்து விளையாடும் ஜாலி கேமாக மாறி வருகிறது இந்த மேஜிக் விளையாட்டு.
வளர்ப்பா ஃபன்னுக்காக சாப்பிட்றாங்க, நல்லா சிரிப்பு வரும், அதுக்காக சாப்பிட்றாங்க. இதை வந்து இப்போ அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஒரு பிஸ்கெட்டு ரெண்டு பிஸ்கெட் சாப்பிட்லாம், அதிகமாக சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டு கொஞ்சம் தண்ணி குடிங்க, சரியாயிடும். மற்றபடி வேறு எதுவுமே இதால் வந்து ப்ராப்ளம்லாம் இல்லை, உள்ளே போகாது. நாங்கள் சொல்லி தான் கொடுக்குறோம். அதை கடித்து நீங்கள் ஊதிட்டே இருக்கணும் அப்படி தான் சொல்கிறோம். டேரெக்டாக நீங்கள் முழுங்கிடக்கூடாது, முழுங்க முடியாது.
இந்த புகை கொண்டாட்டத்தின் கொடூர முகம் பற்றிய முழு விவரமும் தெரியாமலே பல பெற்றோரும் இதை வெறும் விளையாட்டாக பார்ப்பதுதான் ஆக பெரும் கொடுமை.
குழந்தைங்க ஆசையாக கேட்குதுங்க, நம்ம வாங்கி தரோம். ஆனால் அது வாயில் போட்டதும் அந்த புகை மூக்கில் வாயில் வரதெல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. ஆனால் அதில் ஆபத்தும் இருக்குது. ஏன்னா நாக்கு வந்து பொத்து போயிடுது, அது ரத்தம் வருது வர மாதிரி. அன்றைக்கி சாப்பிட்ட உடனே எடுத்து காட்டினா ஒரு ரத்தம் வர மாதிரி இருந்தது.
என் வாயில் அப்படியே ஏதோ ஒரு பொத்து போன மாதிரி.
அது ஆனால் ஆபத்து தான். ஆனால் நம்ம பேரண்ட்ஸ்க்கு வந்து அது பிள்ளை வந்து மூக்கில் வாயிலெல்லாம் புகை விடும்போது ஒரு அது நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது, ஜாலியாக இருக்கிற மாதிரி தெரியுது, அவ்வளோதான்.
இந்த வேடிக்கை விளையாட்டுக்கு பின்னால் இருக்கும் விபரீதம் கர்நாடக மாநிலம் தாவணகரேவில் ஸ்மோக் பிஸ்கட் விளையாண்ட சிறுவன் ஒருவன் துடி துடித்த காட்சிகள் வெளியான போதுதான் பலருக்கு புரிந்தது. ஆய்வுக்கூடங்களில் பொருட்களை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவும் ட்ரை ஐஸ் எனப்படும் இந்த லிக்விட் நைட்ரஜன் உணவுப் பொருளே இல்லை என்கிறார்கள் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள். இதனால் பார்வை இழப்பு முதல் ஆஸ்துமா வரை ஏற்படும் என எச்சரிக்கிறார்கள் அவர்கள்.
நைட்ரஜன் இது ஐஸ் கட்டி பார்த்தீங்களா, அது வந்து ஃபுட்டே கிடையாது. நார்மலாக ஐஸ் வந்து அதெல்லாம் போடுறப்போ கண்ணில் பட்டுதுன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு கண்ணு கம்ப்ளீட்டாக கார்னியா டிஃபெக்ட் ஆகிடும், ஃப்ரீஸ் ஆகிடும், அந்த டிஷ்யூ கண் பார்வை போயிடும். சில பேர்த்துக்கு ஆஸ்மா இருக்கலாம், அதை வந்து ட்ரிகர் பண்ணி விட்ரும். ஸோ ட்ரிகர் பண்ணுச்சுன்னா கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு ரொம்ப உயிருக்கே ஆபத்து வரும். ஸோ இதனால் உள்ள பாதிப்புகளை நம்ம வந்து அப்பா அம்மா அம்மா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம குழந்தைங்களுக்கு பொறுமையாக சொல்லிக் கொடுக்கணும்.
வாயில் புகையாக பரவும் திரவ நைட்ரஜனால் பேசும் திறனை இழக்கும் ஆபத்தும் காத்திருக்கிறது. உறைபனி அளவுக்கு குளிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய இந்த நைட்ரஜன் புகை மூச்சு குழாயிலும் உணவு குழாயிலும் உள்ள திசுக்களை சிதைத்து அவற்றில் ஓட்டையை உருவாக்கி உயிருக்கே பேராபத்தை ஏற்படுத்தலாம் என்று அதிர வைக்கிறார்கள் மருத்துவர்கள்.
நம்மளோட ஏர்வே அண்ட் சாப்பிட்ற பைப் இந்த லைனிங் வந்து ஸ்கின்னை விட இன்னும் கூட டெலிகேட்டாக இருக்கும். ஸோ ஸ்கின்னுலேயே பேர்ன்ஸ் அண்ட் பிளிஸ்டர்ஸ் வருதுன்னா அப்போ உள்ள நம்ம சாப்பிட்ற பைப்பாக சரி, இல்லைன்னா ப்ரீத் பண்ணுற ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் லங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அப்போ அந்த லைனிங் வந்து எவ்வளோ எஃபெக்ட் ஆகும்ன்ட்டு யோசிச்சு பாருங்கள். That is அந்த பைப்பில் ஓட்டையே ஃபால் ஆகலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, ஆக்சுவலி எந்த ஒரு ஏஜ் குரூப்புக்குனாலும் இந்த காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம்.
சில ஐஸ்கிரீம் வகைகளில் வடிவ நேர்த்திக்காக திரவ நைட்ரஜன் சேர்க்கப்படுவது ஏற்கனவே வழக்கத்தில் இருந்தாலும் லிக்விட் நைட்ரஜனை கையாள வழிகாட்டுதல்களை பின்பற்றுவது அவசியம் என்கிறார்கள் நிபுணர்கள். மிக ஆபத்தான ஆய்வகப் பொருளை சர்வசாதாரணமாக கடற்கரையிலும் கண்காட்சி அரங்குகளிலும் வேடிக்கைக்காக பயன்படுத்துவது விபரீதங்களையே அதிகம் அரங்கேற்றும். அதனை தடுக்க அதிகாரிகள் விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டியது எத்தனை முக்கியமோ, பெற்றோரும் பொறுப்போடு இருக்க வேண்டியது அதைவிட அவசர அவசியம் என்பதே எல்லோரும் நினைவில் வைக்க வேண்டிய உண்மை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.